முனைவர், பேச்சாளர், பட்டிமன்ற நடுவர். குறளும் பொருளும் அதிகாரம் 45 சிற்றினம் சேராமை என்ற தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் 46 சிற்றினம் சேராமை எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
வணக்கம்.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் தமிழின் பொக்கிஷம். திருக்குறள் இருவரிதான். படிக்க படிக்க திருவருளை நமது வாழ்க்கையில் சேர்க்கும். திருக்குறள் நமது வாழ்வில் இருளற்ற தன்மையை அமைக்கும். திருக்குறளை படிப்போம், வாழ்வதிலும் திருக்குறளை பின்பற்றி நடப்போம். பொருட்பால் 46 சிற்றினம் சேராமை. சுற்றமாக சூழ்ந்து விடும் பெரியோர் சிற்றினத்தை காணின் அஞ்சி ஒதுங்குவார்கள். சிறியோரோ அதுவே தம் சுற்றமாக கருதி தம்முடன் சேர்த்து கொள்வார்கள். இனத்தியல்பது ஆகும் அறிவு. இனி சிற்றினம் சேராமை அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். சிற்றினம் சேராமை 451வது திருக்குறள். சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமாக சூழ்ந்துவிடும். பெரியவர் சிறியவரோடு பழக அஞ்சுவர், சிறியவர் சிறியவரையே நாடுவர். 452. நிலத்தியல்பால் நீர் திரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பது ஆகும் அறிவு. மழை நீர் தான் விழுந்த மண்ணின் தன்மையை பெறும் மனிதர் அறிவு அவர் சேர்ந்த கூட்டத்தின் தன்மையை பெறும். 453. மனத்தான் ஆம் மாந்தர்க்கு உணர்ச்சி, இனத்தான் ஆம் இன்னான் எனப்படும் சொல். மனிதர்க்கு மனத்தினால் உணர்ச்சி உண்டு, அவன் சேர்க்கின்ற கூட்டத்தை பொறுத்து மதிப்பும் உண்டாகும். 454. மனத்து உளதுபோல காட்டி ஒருவர்க்கு இனத்து உளதாகும் அறிவு. அறிவு மனதை பொறுத்துள்ளது போன்று தோன்றும், ஆனால் அது பழகும் கூட்டத்தை பொறுத்தது. 455. மனம் தூய்மை, செய்வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவா வரும்.
உள்ள தூய்மையும் செயல் தூய்மையும் நல்ல சேர்க்கையினாலேயே வரும். 456. மனம் தூயார்க்கு எச்சம் நன்றாகும், இனம் தூயார்க்கு இல்லை நன்று ஆகா வினை. நல்ல உள்ளம் உடையவர்க்கு எஞ்சி நிற்பது புகழ், நல்ல சேர்க்கை உடையவர்க்கு எல்லாமே நல்லதாகும். 457. மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும். நல்ல மனம் உடையவர் நல் ஆயுளை பெறுவர். நல் சேர்க்கை நல்லதாக இருப்பது சிறப்பு. 458. மனநலம் நன்கு உடையவராயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்பு உடைத்து. சான்றோர்க்கு மனம் நல்லதாக இருந்தாலும் சேர்க்கையும் நல்லதாக இருப்பது சிறப்பு. 459. மனநலத்தின் ஆகும் மறுமை மற்றஃதும் இனநலத்தின் ஏமாப்புடைத்து. நல்ல உள்ளத்தால் மறுபிறவியில் இன்பம் கிடைக்கும், அதனினும் நற்கூட்டு நல்லது. 460வது திருக்குறள். நல்லினத்தின் ஊங்கும் துணையில்லை, தீயினத்தின் அல்லற்படுப்பதுவும் இல். மனிதர்க்கு நல்ல சேர்க்கையை விட சிறந்த துணை இல்லை, கெட்ட சேர்க்கையை விட வேறு தீமை இல்லை. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக வானொலிக்கு வருகிறது.